ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேமித்து வச்ச பாலாடையிலேருந்து நெய் எடுக்க போகிறீங்க. நான் வந்து நிறைய வீடியோ வந்து நெய் எடுக்கிறது போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து நெய் மட்டும் எப்போவுமே ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயம் ஆர்டர் வந்துச்சுன்னா நான் அட் டைமில் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஆர்டர் வராதுங்க. அவங்க சொன்ன போது சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னா உடனே செஞ்சு கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா 1 or 2 weeks வந்து கேப் விட்டு இந்த மாதிரி சேர்த்து வச்சு நான் வந்து அவங்களுக்கு நெய் வந்து கொடுக்குறேங்க. இப்போ எனக்கு வந்திருக்கிறது வந்து 1 லிட்டர் வந்து கேட்டிருக்காங்க. 1 லிட்டர் நெய் வேணும், எங்கள் பாப்பாவுக்கு வந்து, பாப்பாவுக்கும் பையனுக்கும் வந்து அவங்கக்கிட்ட வாங்குகிற நெய் தான் சூப்பராக இருக்குது. நீங்கள் வெளிநாடு போயிருந்த போது நான் வந்து கடையில் வாங்கினேன், குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து வச்சு இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறேங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 கிலோ பாலாடை இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணிங்க, தான் பெரிய பாக்ஸு. அதே போல் இது ஒரு குட்டி பாக்ஸு. இதெல்லாம் வந்து பிரியாணி பாக்ஸுங்க. இது வந்து வீட்டில் உள்ள ஸ்டோரேஜ் பாக்ஸு. இது எல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து எனக்கு 5 கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. இப்போ தான் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள், அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நான் வந்து பாலாடையிலேருந்து நெய் எடுத்துட்டு எவ்வளோ நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.